நீதிமன்றம் பலமுறை எச்சரித்து விட்டது. நீங்கள் அமைச்சராக இருந்தால் சாட்சிகளை எப்படி நேரடியாக விசாரிக்க முடியும்னு சொல்லிடுச்சு. இதுக்கு மேலே என்ன சார் ஒரு நீதிமன்றம் சொல்ல முடியும்? இனிமேல் நீதிமன்றமே நீதிபதியே இறங்கி வந்து பாலாஜி தயவுசெய்து போங்க பாலாஜி அப்படின்னு கையெடுத்தா கும்பிட முடியும். திமுக தன் ஆட்சி காலத்தில் உயர்நீதிமன்றத்திடமும் உச்ச நீதிமன்றத்திடமும் வாங்கிய செருப்படிகள் அப்படிங்கிற தலைப்பில் இவங்க புக்கே எழுதலாம். பணத்தை மட்டும் மதிப்பீங்க, அதானியை மதிப்பீங்க, அதானி உங்கள் வீட்டில் வந்து ரகசியமாக உங்களை பார்த்துட்டு போவார், அதை மதிப்பீங்க, அதானே? இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஸ்டாலின் பேசுறது என்னன்னா, தன்மேல் இருக்கின்ற அத்தனை தன்மேலும் தன் கட்சியின் மீதும் தன் ஆட்சியின் மீதும் இருக்கின்ற அத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகளையும் மறைப்பதற்காக கையில் எடுக்கின்ற ஒரு அட்டகத்தி யுக்தி தான் இது. இது ஒரு அட்டகத்தி விவகாரம் தான் சார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தால் திமுகங்கிற ஒரு கட்சி அழிந்து போய்விடும் என்கின்ற பயம் இருக்கிறது. அதுக்காக மாநில அரசு மத்திய அரசுன்னு உட்காந்து நீங்கள் வந்து ஜூம் ஜூம் படம் தான் காட்டிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாமே படம் காட்டுற வேலை தான். ஜெயலலிதா அம்மையார் குறிப்பிட்டது போல் 100 வருஷத்துக்கு அப்புறமும் இந்த கட்சி இருக்க தான் செய்யும். ஏன்னா இங்கே வந்து வாரிசு அரசியல் கிடையாது, அங்கங்கே தனித்தனி குட்டி அரசர்கள் கிடையாது. இது தொண்டர்களை
ஜெயவர்தன் யாரு, ராஜசத்யன் யாரு?
தகவல் தொழில்நுட்பத்தில் பெரிய புரட்சியை கொண்டு வந்தது அதிமுக. அந்த கட்சி வீக்கா இருக்கு, அந்த கட்சி வீக்கா இருக்குன்னு சொல்ற ஒவ்வொருத்தருமே மனதளவில் நீங்கள் காவி சங்கிகள். நீங்கள் பத்திரிகையாளராக இருந்துக்கலாம், என்ன வேணாலும் இருந்துக்கலாம் சார், ஆனால் மனசாட்சி இருக்க மனிதர்கள் கிடையாது
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் மதிப்பிற்குரிய திருமதி nachiyal suganthi அவர்கள். வணக்கம். அமைச்சர் senthil balaji அவர்கள் வந்து அமைச்சராக தொடர விரும்புகிறாரா இல்லையா என்பதை 10 நாட்களுக்குள் வந்து பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் ஒரு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உத்தரவு என்பது செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரும் நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கா அரசியல் ரீதியாக?
சார். இந்த திமுக கவர்மெண்ட்டை நீதிபதிகள் விமர்சனம் பண்ணினது இருக்கு இல்லையா, அதை தொகுத்தா ஒரு பெரிய புக்கே போடலாம். இந்த திமுகவில் தான் நிறைய ரைட்டர்ஸ் இருப்பாங்க. திமுகவை புகழ்ந்து எழுதுறது, உதயநிதியை புகழ்ந்து பேசுறது, இல்லை இந்த திமுகவை புகழ்றதுக்குன்னே ரைட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, கவிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஏன் அதிமுகவில் யாருமே ரைட்டர்ஸ் இல்லையா?
தயவுசெய்து அவங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன்.
இல்லை, நாச்சியாள் சுகந்தியே ஒரு கவிஞர் தான். நம்ம நிறைய புக்கெல்லாம் படிச்சிருக்கிறோம். இப்போ நீங்களும் புகழ் எழுத மாட்டீங்களா?
நான் மிக நிச்சயமாக வந்து இப்படி காசுக்காக ஒருத்தரை புகழ்ந்து எழுதுவது சத்தியமாக என் வாழ்நாளில் இது வரைக்கும் நான் அதை பண்ணினதும் இல்லை, இனிமேல் நான் பண்ணவும் மாட்டேன், அது உறுதியளிக்கிறேன். ஆனால் இந்த திமுகவில் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, இத்தனை எழுத்தாளர்கள் இருக்கவங்க, திமுக ஆட்சியில் திமுக தன்னுடைய ஆட்சி காலத்தில் உயர்நீதிமன்றத்திடமும் உச்சநீதிமன்றத்திடமும் வாங்கிய செருப்படிகள்னு ஒரு புக்கே எழுதலாம் சார். திரும்பி சொல்கிறேன், திமுக தன் ஆட்சி காலத்தில் உயர்நீதிமன்றத்திடமும் உச்சநீதிமன்றத்திடமும் வாங்கிய செருப்படிகள் அப்படிங்கிற தலைப்பில் இவங்க புக்கே எழுதலாம். அத்தனை அடி வாங்கியிருக்காங்க. ஃப்ரம் ஃபஸ்ட்டு கேஸ்லேருந்து இன்னைக்கு ஃபஸ்ட்டு கேஸு எனக்கு நினைவு தெரிஞ்சு அந்த லாட்ரி கேஸு, ஆன்லைன் லாட்ரி கூடாது அப்படிங்கிற ஒரு கேஸில் வரும்போது அப்போ நீதிபதி சொல்கிறார், நீங்கள் சரியான வாதத்தை எடுத்து வச்சு வாதாடலை அப்படின்னு ஒரு விமர்சனம் அதில் வரும். அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் இதே மாதிரி உயர்நீதிமன்றம் போன மாதம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நாங்கள் கொடுக்கின்ற எந்த உத்தரவுகளையுமே திமுக அரசாங்கம் செயல்படுத்துவதில்லைன்ற கமெண்ட் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் சொல்ல வந்தேன், உயர்நீதிமன்றத்திடமும் உச்ச நீதிமன்றத்திடம் திமுக எண்ணற்ற செருப்படிகளை வாங்கியிருக்கிறது. அதில் மிக மோசமான செருப்படி இது. செருப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான வார்த்தையாக உங்களுக்கு தோணும். ஏன்னா இத்தனை வருஷ ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் ஈவன் கருணாநிதியோட ஆட்சி காலத்தில் கூட நீதிமன்றம் இப்படி கடுமையாக விமர்சனம் செய்தது கிடையாது. தனிநபர் கமிஷனா சர்க்காரியா கமிஷன் வந்தப்போ அது கருணாநிதியோட ஊழலை விஞ்ஞான ஊழல்னு சொல்லிட்டு போயிருக்குன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஆனால் ஒரு நீதிமன்றம் நீதிபதிகள் இந்த அளவுக்கு சொன்னதில்லை. இப்போ சொன்ன இது வந்து இன்னைக்கு சொல்லலை, போன தடவையும் இதே கமெண்ட்டு தான் கொடுத்தது கோர்ட். உடனே அவங்க திருந்திட்டாங்களா சார்? இந்தியாலேயே இந்த திமுக, அது ஸ்டாலினோட திமுகல தான் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்குள்ள சிறையில் இருக்கிற ஒரு ஆளை 471 நாள் அந்த அளவு உள்ள இருக்கார் அமைச்சர். அவரை நீங்க அமைச்சராக வச்சிருக்கீங்கன்னு ஒரு மிக மோசமான உதாரணத்தை திமுக தான் உருவாக்கியிருக்கு. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க இல்லையா, சமூக நீதி ஆட்சி கொடுத்தது திமுக. மானத்தோட ஆட்சி நடத்துங்க சார், சுயமரியாதையோட ஆட்சி நடத்துங்க. ஒரு நீதிமன்றம் எத்தனை தடவை தான் நீ அமைச்சர் பதவியில் இருக்கிறதுக்கு லாயக்கில்லைன்னு கழுத்தை பிடிச்சி தள்ளுது. நீங்கள் வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே அதை பிடிச்சி தள்ளுது, அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு தெரியலையா அந்த பிடிச்சி தள்ளுற அப்படியே உங்கள் கழுத்தில் அது கையை வச்சுக்கிட்டே தான் இருக்குது, தள்ளுது, அப்படியே நீங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கிற மாதிரி காட்டிக்கிட்டே இருக்கீங்க. சுயமரியாதை இருக்கின்ற யாரும் அதுக்கு மேலே இருக்கக்கூடாது பதவியில். இன்னைக்கு அவர் நீதிமன்றம் அப்படி கேட்ட பிறகு இவராக முன் வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மரியாதையான செயல். அப்போது நீங்கள் என்ன அப்படின்னீங்கன்னா, சட்டத்துக்கு இதுலேருந்து தெரிகின்ற ஒரு செய்தி, நீங்கள் சட்டத்துக்கு உபய பண்ணுறதே கிடையாது. நீதிபதிகளையும் மதிப்பதில்லை, நீதிமன்ற நடவடிக்கைகளையும் நீங்கள் மதிப்பதில்லை, கான்ஸ்டியூஷனையும் மதிக்கிறது கிடையாது, சட்டத்தையும் மதிக்கிறது கிடையாது. அப்போ நீங்கள் யாரைத்தான் மதிப்பீங்க, எதைத்தான் மதிப்பீங்க? பணத்தை மட்டும் மதிப்பீங்க, அதானியை மதிப்பீங்க. அதானி உங்கள் வீட்டில் வந்து ரகசியமாக உங்களை பார்த்துட்டு போவார், அதை மதிப்பீங்க, அதானே? இப்போ நீங்கள் இதே வேற யாராவது ஒரு பக்கத்து ஸ்டேட்டில் ஒரு பாஜக ஸ்டேட்டில் இப்படி நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆள்ற மாநிலத்தில் இப்படி நடந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு உடன்பிறப்புகள்லாம் இதை எடுத்து போட்டு, ஏ பாஜகவே உன்னை எப்படி காரி துப்புகிறார் பார் நீதிபதி, ஆட்சியை விட்டு வெளியே போ, அமைச்சர் பதவியை விட்டு வெளியே போ, எழுதுவீங்களா பக்கம் பக்கமா? நேரம் ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆக்குவீங்களா இல்லையா?
அப்போ உங்களை வந்து நீதிமன்றம் இது மூன்றாவது முறை கேட்கிறது, இன்னுமா நீங்கள் வெக்கத்தை விட்டுட்டு பதவியில் இருக்கணும்? அப்போது உங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த அதிகாரம் அப்படிங்கிறத விட்டுட்டு வெளியே போனோம்னா நம்மளோட நிலைமை நாறி போயிடும். நீதிமன்றம் பலமுறை எச்சரித்து விட்டது, நீங்கள் அமைச்சராக இருந்தால் சாட்சிகளை எப்படி நேரடியாக விசாரிக்க முடியும்னு சொல்லிடுச்சு. இதுக்கு மேலே என்ன சார் ஒரு நீதிமன்றம் சொல்ல முடியும்? இனிமேல் நீதிமன்றமே நீதிபதியே இறங்கி வந்து பாலாஜி தயவுசெய்து போங்க பாலாஜி அப்படின்னு கையெடுத்தா கும்பிட முடியும்? நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? இதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் சட்டத்துக்கு உட்பட்ட ஆட்சியை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் முதல்வர் என்ன இதில் அப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறது தெரியல. இது உண்மையிலுமே இது வந்து செந்தில் பாலாஜிக்கோ திமுகவுக்கோ ஏற்பட்ட அவமானம் மட்டும் சொல்ல முடியாது, இவங்களோட நிர்வாக திறமைக்கு ஏற்பட்ட ஒரு அவமானம்னு சொல்ல முடியாது. இது ஒவ்வொரு தமிழனுக்கும் ஏற்பட்ட அவமானத்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடுனாலே அது வந்து ஏதோ ரொம்ப senthilbalaji மாதிரியான ஊழல்வாதிகளால் மட்டுமே நிறைந்த ஒரு ஊர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை இவங்க திருப்பி திருப்பி நீதிமன்றத்தில் இது பண்ணுறாங்க. அதாவது உச்ச நீதிமன்றம் இத்தனை முறை எச்சரித்தும் இருப்பது அப்படிங்கிறது ஒரு மிக மிக தடித்தனமான ஒரு செயல்.
தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் வந்து தமிழக எம்பிக்களுடன் சேர்ந்து பிரதமரை சந்திக்க முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிறதிலும் குறிப்பிட்டிருக்கிறாரு சட்டசபையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். 30 ஆண்டுகளுக்கு வந்து இந்த தொகுதி மறுவரையறை என்பது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீட்டிக்க முடியுமா? நீட்டிக்கப்படும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னீங்கன்னா, நீங்கள் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி இதை செய்யணும் அப்படின்னா என்டையர் இந்தியாவிலேயே வந்து ஆல் ஆஃப் அ சடன் 1 இயர்லேயோ 2 வருஷத்துலேயோ எல்லாம் நீங்கள் வந்து எடுத்துட முடியாது.
ஓகே.
அது வந்து குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் ஆகும். அப்படிங்கும்போது நீங்கள் இது சென்சஸ் எடுத்து சென்சஸுக்கு அப்புறம் வந்து அது விகிதாச்சார முறையில் நீங்கள் போகிறீங்களா, இல்லை பர்சன்டேஜ் வைஸ் போகிறீங்களா, அதை கூட்டுறீங்களா குறைக்கிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் தான் நீங்கள் டிசைட் பண்ண முடியும். அப்படிங்கும்போது நாளைக்கே இந்த பிரச்சனை வந்து அமலுக்கு வர மாதிரி திமுக தன்னுடைய இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு யுக்தியாக தான் அந்த மறுசீரமைப்பை வந்து தேர்தல் மறுசீரமைப்பு, தேர்தல் தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறத ஒரு யுக்தியாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. மடைமாற்றம் இது ஒரு இதெல்லாமே வந்து பாஜக டெக்னிக் தான். பாஜக தான் ஒரு விஷயத்தை மறைக்கணும்னா வேற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பேசும். அந்த மாதிரி இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஸ்டாலின் பேசுறது என்னன்னா, தன்மேல் இருக்கின்ற அத்தனை தன் மேலும் தன் கட்சியின் மீதும் தன் ஆட்சியின் மீதும் இருக்கின்ற அத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகளையும் மறைப்பதற்காக கையில் எடுக்கின்ற ஒரு அட்டகத்தி யுக்தி தான் இது. இது ஒரு அட்டகத்தி விவகாரம் தான் சார். அதனால இது வந்து என்ன நாளைக்கே அவன் நடக்க போகுது அப்படின்றதுல, ஏன்னா நாம மட்டும் entire Tamil Nadu and South India மட்டும் பாதிக்கப்படுற ஒரு விஷயமா இருக்காது. ஏன்னா சென்சஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு உண்மையிலுமே பாப்புலேஷன் எங்கே அதிகமாக இருக்கும் அப்படி. இப்போ நம்ம பேசுறது எல்லாமே ராஜஸ்தானில் இருக்குது, பீகாரில் இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட கரெக்டான டேட்டா இல்லாமல் நம்ம வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் உண்மையிலுமே நீங்கள் வந்து சென்சஸ் எடுத்தால் தானே தெரியும்.
எந்தெந்த இடத்துல எவ்வளோ எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குன்னு. அப்போது நீங்கள் சென்சஸ் எடுக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை செய்யணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மறுசீரமைப்பை நீங்கள் பேசுகிறீங்களா சார், இவ்வளோ தீவிரமாக பேசுகிறாரு முதல்வர். நான் மற்ற ஸ்டேட்டு முதல்வரெல்லாம் கூப்பிட்டு அன்புமணி இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை எழுப்பியிருக்கார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நாங்கள் நடத்த முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே. இது எப்படி இந்த PM Sri திட்டத்தில் இவங்க முன்னாடி ஒரு கடிதாசியை போட்டுட்டு அப்புறம் வந்து நாங்கள் கேட்கவே இல்லைன்னு எப்படி ஒரு பொய்யா செஞ்சாங்களோ, டங்ஸ்டனில் வந்து இவங்களே வந்து வாலண்டியராக போய் நீங்கள் வந்து அங்கே ஆரம்பிக்கணும்னு கேட்டுட்டு அப்புறம் நாங்கள் பெரிய பிரச்சனையை வந்து சட்டமன்றத்தில் அதிமுக எழுப்பினதுக்கப்புறம் எப்படி பின்வாங்கினாங்களோ, அதே மாதிரி இன்ன வரைக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற விஷயத்த கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அது பேசுபொருளாக இருக்குது. அதிமுக ஆட்சி காலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான குழு அமைக்கப்பட்டது. அந்த டைமில் கொரோனா வந்ததுனால அது அப்படியே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் நடந்துட்டுருச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் இவங்க சரி இவங்க நாங்கள் எடுக்க மாட்டோம்னு முடிவு பண்ணிட்டாங்கல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை இன்ன வரைக்கும் ஒரு சின்ன கடிதம் கூட அவர்கள் அனுப்பவில்லை. அப்போ திமுகவோட ரெட்ட விஷயம் எப்படி இருக்குன்றத மக்கள் பார்த்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா
இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்புமே சரி, சாதிவாரி கணக்கெடுப்பும் சரி, அவங்க தான் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு வாதத்தை முன் வைக்கிறாங்கல்ல தமிழ்நாடு அரசு சார்பில்.
சரி, அப்போ மற்ற ஸ்டேட்டில் பீகாரில் நிதிஷ்குமார் எடுத்தார், ஆந்திராவில் எடுத்தாங்க.
இப்போ எடுத்த பிறகு வந்து மாநில அரசால் வந்து செயல்படுத்த முடியுமா? அது சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் வேணும்ல.
நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் நீங்கள் எடுங்க சார். மற்றதுல எல்லாம் நாங்கள் மாநில உரிமையை, மாநில சுயாட்சியை நரம்பு புடைக்க பேசுகிறீங்கல்ல, நரம்பு புடைக்க பேசுகிறீங்களா சார், மாநில சுயாட்சி நீ எடுத்தோன்னே உன்னை சென்ட்ரல் கவர்மெண்ட் தூக்கில் போட்டுற போகுது ஸ்டாலினா, மோடி இவரை தூக்கில், இவங்க ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள அண்ணன் தம்பியை தானே ஒட்டி உறவாடுறாங்க, தூக்கில் போட்டுற போகிறாங்களா? இல்லை வேறு ஏதாவது லீகலாக பெரிய தண்டனை கிடச்சிட போதா மாநில அரசுக்கு? நீங்கள் ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு தில்லு இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தால் திமுகங்கிற ஒரு கட்சி அழிந்து போய்விடும் என்கின்ற பயம் இருக்கிறது. திமுக தன்னுடைய ஆட்சி காலத்தில் எந்தெந்த சாதிகள் எல்லாம் இடஒதுக்கீடின் மூலமாக உயரமான இடத்துக்கு கொண்டு போச்சு அப்படிங்கிற உண்மை வெளிவந்துவிடும் என்கின்ற அச்சத்தினால் அது சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க பயப்படுகிறது. அதுக்காக மாநில அரசு மத்திய அரசுன்னு உட்காந்து நீங்கள் வந்து ஜூம் ஜூம் படம் தான் காட்டிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாமே படம் காட்டுற வேலை தான். உண்மையில் தில் இருந்தால், உண்மையிலுமே மாநில சுயாட்சியின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் அதை எடுக்க வேண்டும். ஏன் எடுக்க மாட்டேன்றீங்க? அதுக்கு யாராவது பதில் சொல்லுவாங்களா? அந்த கட்சியிலேருந்து கேட்டு பாருங்கள், அந்த கட்சியில் யாராவது இதுக்கு வில்லிங்காக பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு.
அதிமுகவில் வந்து சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோரை வந்து சேர்க்கும் திட்டம் இதுவரை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
எஸ்
ஆனால் சவுத்தில் வந்து கட்சி ரொம்பவே வீக்காக இருக்கிறத கடந்த முறை நடந்த நாடாளுமன்ற தேர்தலே வந்து பார்த்தோம். இன்னும் பல இடங்களில் வந்து வீக்காகவே இருக்கிறதுன்னு நம்ம பார்க்குறோம். ஏன் அவங்கள சேர்த்துக்கிறனால என்ன பிரச்சனை?
சார், இது வந்து என்னன்னா, இல்லை
இல்லை ஒருவேளை வந்தால் எங்கே நம்ம பதவி காலி ஆயிரும்னு சொல்லிட்டு eps கருதுறாரா?
இதை வந்து இந்த ஊடகங்கள் உங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு அதிமுகவை பற்றி பேசுறதுக்கு கன்ஸ்ட்ரக்டிவாக ஏதாவது விஷயம் கிடைக்கலன்னா உடனே இந்த ஹிஸ்ட்ரி எடுத்து வந்து போடுறீங்க. 4 வருஷமாக இது ஏதோ ஒரு பேசு பொருளாக இருக்குது.
நேற்று அவர் தானே சொல்றாரு,
இல்லை இல்லை, அதுதான், அதான் திருப்பி திருப்பி பத்திரிகைகள் இது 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 ஒரு கேள்வியா 4 வருஷமாக சலிக்காமல் இது ஒரு கேள்வின்னு நீங்கள் எல்லாமும் கேட்குறீங்க. எங்கள் பொதுச் செயலாளரும் அதுக்கு பொறுமையாக பதில் சொல்லிக்கிட்டே இருக்கார்.
அதிமுக தொண்டன் 10 முறை தோத்து ரொம்ப தோல்வியை தோண்டு போய் கிடக்குறான், அவனுக்கு ஒரு வெற்றி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே தொண்டர்கள் கூக்குரல் எழுப்பிட்டு இருக்காங்க.
உங்கள்கிட்ட உங்களை இல்லை இல்லை உங்கள்கிட்ட இல்லை உங்கள்கிட்ட வந்து அதிமுக தொண்டர்கள் யாராவதும் ஏதாவது ஒரு மீடியா வாசலில் வந்து நின்று, சார் நாங்கள்லாம் இவ்வளோ புண்பட்டிருக்கோம் சார், தோல்வியில் துவண்டு போயிருக்கோம் சார்னு உங்கள்கிட்ட யாராவது வந்து கடிதம் கொடுத்தாங்களா?
இல்ல பேசியிருக்காங்க, நிறைய அதிமுக தொண்டர்கள் பேசியிருக்காங்க.
நீங்களா அடிச்சு விடுறது சார்.
நான் ராமநாதபுரம் போயிருக்கேன், திருநெல்வேலி போயிருக்கேன், கன்னியாகுமரி போயிருக்கேன், தேனி போயிருக்கேன், பல்வேறு மாவட்டங்களில் சவுத்து நான் போயிருக்கேன்.
இதெல்லாம் அதெல்லாம் உங்கள் மீடியாவே செட்டப்.
சவுத்துல பயங்கரமா வந்து ரொம்ப அப்செட்ல இருக்காங்க. ஏங்க எங்க கட்சி இப்படி தோத்து போகுதுன்னு கேட்கறாங்க. அந்த கேள்வியை தான் உங்க அதிமுக பிரமுகரா இருக்கிற உங்கள்கிட்ட நான் முன்வைக்கிறேன்.
இது எல்லாம் என்ன அப்படின்னீங்கன்னா, பத்திரிகையாளர்களுக்கு ஒருவேளை உங்களையும் நீங்களும் வந்து பெண் நிறுவனத்தில் தொடர்புடைய ஒரு பத்திரிகையாளரானு சார், அது மாதிரி தான் அபாண்டமான ஒரு பழியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் எல்லோரும் இந்த 4 வருஷமாக வந்து பெண் நிறுவனம் என்ன ஒரு விஷயத்தை வந்து கட்டமைக்குதோ அந்த விஷயத்தையே ரிப்பீட்டட் கொஸ்டினாக கேட்குறீங்க.
இதெல்லாம் அபாண்டமான பழியா இருக்குது, அபாண்டமா பழி போடுறீங்க.
ஒன்று, இந்த கட்சியை விட்டு போனவங்கெல்லாம் வருவாங்களா சார், வருவாங்களா சார், திருப்பி எல்லாரும் ஒன்றா சேருவீங்களா சார்? கேள்வியை மாற்றுங்க பாஸ். அதை அவரும் சலிக்காமல் பதில் சொல்கிறது தான். அது என்னென்னா அவரோட பெருந்தன்மையை காட்டுது. நீங்கள் எத்தனை நாளும் கேளுங்கப்பா, நான் பதில் சொல்கிறேங்கிறத தான் சார்.
இல்ல ஜெயிச்சிருக்கணுமே, அதிமுக ஜெயிச்சிருக்கணும்ல.
அதுக்கு என்ன,
ஏன் வந்து பல இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி அதை முன்னாடி விட்டுட்டு நீங்க ஏன் பின்னாடி போறீங்க?
அதாவது 31 வருஷம் அந்த தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டோட இத்தகைய பெரிய டெவலப்மெண்ட்டுக்கு the most என்ன சொல்கிறது, the one and only reason ADMKங்கிற ஒரு கட்சி, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்கல்ல தோல்வி தோல்வி அப்படிங்கிறீங்கல்ல, தோல்விங்கிறது திமுகவுக்கு இருக்குது சார். கருணாநிதி தன்னோட வாழ்நாளில் 11 எலெக்ஷனை பார்த்தாரு. அதில் 4 எலெக்ஷனில் தான் ஜெயிச்சார், 7 எலெக்ஷனில் தோற்று போயிட்டார். அப்போ கருணாநிதி ஆளுமே இல்லைன்னு நான் சொன்னால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? திமுக
10 இடையில 4வது ஜெயிச்சிருக்காரு. அந்த நீங்க கால்குலேஷனுக்கு நீங்க வாங்க.
அது அந்த நான்
ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலகட்டத்துல 5 வருஷம் ஆட்சி இல்லைன்னா அடுத்த 5வது வருஷம் எப்படி நம்ம ஆட்சிக்கு வரும்னு சொல்லிட்டு அந்த டாக்டிக்கலா அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து உத்தியா வகுத்து ஜெயிச்சிருக்காங்க.
எஸ் ஜெயிச்சு எஸ்
அதை நீங்க யோசிக்கணும்.
அதை தான் நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அம்மையார் வந்து ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசுன்னு சொன்னது இன்றைக்கும் சட்டமன்றத்தில் எதிரொலிக்கும். நீங்கள் பெரும்பான்மையில அப்படிலாம் வந்துடல, சரிங்களா? அதனால் சும்மா இது வந்து என்னென்னா அந்த மீடியா ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த தொண்டன் கதறுகிறான், அந்த தொண்டன் கதறுகிறான். இன்றைக்கி எங்கள் தொண்டர்கள்லாம் வந்து
ஆமாங்க, கட்சியை வளர்த்த துண்டன் வந்து கதறதாங்க செய்வான்.
எம்ஜிஆர் காலத்துல, ஜெயலலிதா காலத்துல இந்த கட்சியை கட்டி காத்த தொண்டர்கள் வந்து கதர் தான் செய்வாங்க.
அதாவது அது இல்லை,
என்னங்க இப்படி கட்சி வீணா போகுதுன்னு கதர் தான் செய்வாங்க.
அதாவது நீங்கள்
அவங்க தங்களுடைய குறைகளை சொல்ல தான் செய்வாங்க. அதை ஊடக விளையாட்டுல சொல்லும் போது நாங்க உங்கள்கிட்ட கேட்கிறோம்.
என்ன டெம்ப்ட் பண்ணாலும் நாங்கள் களத்துக்கு போகிறதில்ல, எங்கள் தொண்டர்களில் பார்க்கறதில்ல, நாங்கள் அவங்கள்ட்ட பேசுறதில்ல, எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதுன்னு நீங்கள்லாம் கப்சாவை கொடுக்குறீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, இந்த என்டையர் தமிழ்நாட்டிலையும் பத்திரிகையாளர்கள் என்னமோ இங்கே வந்து இவ்வளோ பாஜகவோட அச்சுறுத்தலுக்கு பிறகும் திமுகவோட எங்கள் மேலே நடத்துகிற அராஜகங்களுக்கு பிறகும் இன்றைக்கும் நாங்கள் ஸ்டாண்டர்டாக நின்றுக்கிட்டே தான் இருக்கிறோம். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய இயக்கமாக அதிமுக இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இனியும் இருக்கும். ஜெயலலிதா அம்மையார் குறிப்பிட்டது போல் 100 வருஷத்துக்கு அப்புறமும் இந்த கட்சி இருக்க தான் செய்யும். ஏன்னா இங்கே வந்து வாரிசு அரசியல் கிடையாது, அங்கங்கே தனித்தனி குட்டி அரசர்கள் கிடையாது. இது தொண்டர்களை
ஜெயவர்தன் யாரு, ராஜசத்யன் யாரு?
சார் ராஜ் சத்யன் சார் வந்து அந்த நேற்று கட்சியில் சேர்ந்துட்டு இன்னைக்கு கட்சியில் பொறுப்பு வாங்கின ஆள் கிடையாது. அவர் ஒரு சாதாரண தொண்டன் எப்படி வந்து அடிமட்டத்துலேருந்து மேலே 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 வரணுமோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட அவர் கட்சியில் 16 வருஷம் இருக்கார். 16 வருஷம் இருந்தவருக்கு தான் இன்றைக்கி வந்து நீங்கள் ஐடியில் பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. 16 வருஷம் ஒரு சாதாரண தொண்டர். நான் வந்து கட்சியில் சேர்ந்து ஒரு 7 மாதங்களில் 8 மாதங்களில் எனக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. சரிங்களா? அப்போது உழைக்கிறவங்க யாருன்னு பார்த்து கட்சி பொறுப்பு கொடுக்கும். அவர் 16 வருஷம் உழைச்சி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. நேற்று சேர்ந்துட்டு இன்னைக்கு வந்தவங்க கிடையாது. நேற்று 2018 தான் கட்சிக்குள்ளேயே வராரு. 2023 23 துணை முதல்வர்லாம் கிடையாது. நாங்கள் இங்கே உழைக்கிறவனுக்கு மதிப்பு. அதனால் இங்கே வாரிசு அரசியல்லாம் எதுவுமே கிடையாது. ரெண்டாவது, எல்லா மீடியா ஜேர்னலிஸ்ட்டுக்கும் இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களோட யூடியூப் வாயிலாக ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, அதிமுக ஒவ்வொரு பத்திரிகையாளர்களையும் மதிக்கிறது, நம்புகிறது. நீங்கள் திமுகவுக்கு சார்பாக செய்திகளை சொல்கிறோம், இல்லை திமுக உருவாக்குகின்ற அஜெண்டாவுக்கு ஏற்ப நீங்கள் பேசுகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அதிமுகங்கிற ஒரு இயக்கத்தை வந்து ஆட்டணும், இல்லை அதை வந்து ஒரு தோல்வி முகத்தமாக நம்ம அதை கொண்டு போய் காமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, லாஸ் வந்து வெறும் பத்திரிகை துறைக்கு மட்டுமோ இல்லை வெறும் ஆட்சிக்கு மட்டுமோ கிடையாது. இந்த லாஸ் அப்படிங்கிறது என்டையர் தமிழ்நாட்டுக்கும். அதை வந்து தயவுசெய்து சீரியஸாக புரிஞ்சுக்கோங்க எல்லாரும். தமிழ்நாட்டில் அதிமுகங்கிற ஒரு கட்சியோ திமுகங்கிற ஒரு கட்சியோ ஸ்ட்ராங்காக இருந்தால் ஒழிய பாஜக உள்ளே வராது.
பாஜக உள்ள வரணும்னு நினைக்கிறவங்க, திரும்ப இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், பத்திரிகையாளர்கள் ஒவ்வொருத்தரையும் இதை நான் ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன். பாஜக உள்ள வரணும்னு நினைக்கிறவங்க இங்கே பாஜக ஆட்சிக்கு வந்து இங்கேயும் ஒவ்வொரு இஸ்லாமியர் வீட்டிலையும் நீங்கள் புல்டோசரை விட்டு ஏற்றணும், மாட்டுக்கறி வச்சிருக்கவன் வீட்டில் போய் ஒரு இஸ்லாமியர் வீட்டை கொல்லணும், இந்த மாதிரி ஒரு ஆட்சி தான் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் திருப்பி திருப்பி இந்த அஜெண்டாவை பேசுங்க சார். திருப்பி திருப்பி இந்த அஜெண்டாவை பேசுங்க. அதிமுக வீக்கா இருக்கு, அதிமுக வீக்கா இருக்கு, அதிமுக வீக்கா இருக்குன்னு சொல்ற ஒவ்வொரு பத்திரிகையாளருக்கும், ஒவ்வொரு எழுத்தாளருக்கும், ஒவ்வொரு சமூக முற்போக்காளர்களுக்கும் உங்கள் மனதில் அதிமுக வீக்காகுதுன்னு சொல்கின்ற வார்த்தையின் பின்னே இருக்கின்ற உளவியல், அங்கே நீங்கள் பாஜக வரணும்னு நினைக்கிறீங்க, அதனால அதிமுக வீழணும்னு நினைக்கிறீங்க. அப்படி நீங்கள் செய்கின்றது என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டை நீங்கள் சாகடிக்கணும்னு நினைக்கிறீங்க. தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒரு வளர்ந்த மாநிலமாக இருக்கிறது அப்படின்னா அதற்கு இந்த தமிழகத்தை 31 ஆண்டுகள் ஆண்ட அதிமுக மிக முக்கிய காரணம். பல ஏழை குழந்தைகளை பள்ளிக்கு கொண்டு வந்த எம்ஜிஆருடைய சத்துணவு திட்டம், பல்பொடி, செருப்பு, யூனிஃபார்மு, இது எல்லாம் காரணம். எம்ஜிஆர் கொண்டு வந்த கிராமப்புற சாலைகள் காரணம். ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த கணினி திட்டங்கள் காரணம். சைக்கிள் காரணம். இன்னைக்கு படிச்சதுனால தான் நீங்களும் நானும் இங்கே உட்காந்து பேச முடியுது. அப்போ அதிமுகங்கிற ஒரு இயக்கம் இங்கே கல்வியில், மருத்துவத்துறையில் 11 மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்கு. மருத்துவத்துறையில், நீங்க தகவல் தொழில்நுட்பத்தில் பெரிய புரட்சியை கொண்டு வந்தது அதிமுக. அந்த கட்சி வீக்கா இருக்கு, அந்த கட்சி வீக்கா இருக்குன்னு சொல்ற ஒவ்வொருத்தருமே மனதளவில் நீங்கள் காவி சங்கிகள். நீங்கள் பத்திரிகையாளராக இருந்துக்கலாம், என்ன வேணாலும் இருந்துக்கலாம் சார், ஆனால் மனசாட்சி இருக்க மனிதர்கள் கிடையாது. தமிழகம் வளர வேண்டும் நினைக்கிற யாரும் இங்கே மீடியாவில் உட்காந்து நாங்கள் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், நாங்கள் பெரிய இவங்க அப்படின்னு உட்காந்து உட்காந்து திரும்ப திரும்ப அதிமுக வீக்காக இருக்குது, அதிமுக வீக்காக இருக்குன்னு சொல்லாதீங்க. அதுவும் இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு யூடியூப் பெருகிட்டதுனால ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுங்கிற பேரில், அரசியல் விமர்சகர்கள் பேரில் இதை செய்வதே ஒரு முழு நேர வேலையாக வைத்திருப்பவர்கள் பலர். அவங்க வந்து RSSஐ சேர்ந்தவர்கள் என்பது தெரியும். அவங்க இல்லாமல் நாங்கள் நடுநிலைமையாக இருக்கிறவங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த RSS காரர்களை விட இந்த தமிழ்நாட்டுக்கு மிகவும் ஆபத்தானவர்கள். இதை நான் வந்து ரொம்ப ஒரு ரிக்வஸ்டாக சொல்லிக்கிறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு மிக்க நன்றி மேம்.